வணக்கம், பல்லாக்காட்டிலேருந்து தர்மா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நிலங்களை வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாது. பண்டைய காலத்திலேயே வந்து நிலங்களை வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த நிலங்களை வந்து 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. குறிஞ்சி பார்த்திங்கன்னா மலைகளும் மலை சார்ந்த இடங்களும், முல்லை பார்த்திங்கன்னா காடும் காடுகள் சார்ந்த இடமும், மருதம் நம்மள மாதிரி மருதம் பார்த்திங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் பார்த்திங்கன்னா கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை பார்த்திங்கன்னா குறிஞ்சியும் முல்லையும் வறண்ட பிறகு உருவாகும் நிலப்பகுதி, அதாவது வந்து மணலும் மணல் சார்ந்த இடமும். இதுதான் வந்து நிலங்களை வந்து 5 வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா மருத நிலம், அதாவது வயலும் வயல் சார்ந்த இடமும். அதனால தான் நம்ம சைடு பாருங்கள் ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு எல்லாம் நட்டுருக்காங்க. அருமையாக வந்து நெல் வந்து வளர்ந்துருக்கு. பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்து இந்த நிலங்கள் வந்து எத்தனை வகைப்படும் கேட்டோம்னா தெரியாதுன்னு சொல்கிறாங்க நம்ம சைடெலாம். அதனால தான் இந்த ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். பாருங்கள், நிலங்கள் வந்து 5 வகையாக படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இவங்கெல்லாம் வந்து என்னென்ன தெய்வத்தை வழிபடுறாங்க, இவங்கெல்லாம் என்ன உணவு சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன வேலை செய்கிறாங்கன்னுமே இருக்குது 5 நிலங்களுமே மக்கள். அதனால் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இவங்கவங்க என்னென்ன பழக்க வழக்கங்கள் அப்படின்னு போடுறேன். இப்போ நம்ம போட்டிருக்க பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.